வணக்கம். தமிழ் சூழலில் தமிழ் வரலாற்றை தொண்ணூறுகளுக்கு பின்னர் இடைமறித்தவர்கள் இரண்டு பேர். ஒருவர் விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள், இன்னொருவர் ராஜ்கௌதமன் அவர்கள். ராஜ்கௌதமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எழுதிய தமிழ் dalit பண்பாடு எனும் நூலில் முதல் முதலாக ஒரு பேராசிரியர் எழுச்சி தமிழர் அவர்களை, அப்பொழுது அது வந்து விடுதலை டிபிஐயாக இருந்தது. டிபிஐயாக இருந்த பொழுதே அவரை நே நேர்காணல் செய்து தனது நூலில் அதை பதிவு செய்தவரும் கூட. தொடர்ச்சியாக ஒரு முப்பது ஆண்டு காலம் தலைவரோடு அவருக்கான ஒரு உறவு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. கௌதமனுக்கு இந்த இத்தகைய விருதை வழங்கியவர் வழங்கிய கட்சிக்கும் தலைவருக்கும் மிக்க நன்றி. ஒடுக்கப்பட்ட மக்களாகிய கானான் தேசத்திற்கு அழைத்துச் சென்ற மோயிசனை போன்று மோயிசன் கானான் தேசத்துக்கு தனது மக்களை விடுதலைக்காக அழைத்துச் சென்ற பொழுது தெற்கிலிருந்துதான் அவர் அந்த விடுதலை பயணத்தை தொடங்கினார். அதை போன்று மத்திய காவி பாசிசத்தை கிழிக்கக்கூடிய சூரியனாக தெற்கிலிருந்து உதித்திருக்கும் எழுச்சி தமிழர் அவர்கள் ஜூன் நான்கு அன்று ஒரு மிக பெரும் அரசியல் மாற்றத்திற்கு வித்திடுவார். வித்திடக்கூடிய ஒரு சக்தி தெற்கின் சூரியன் நமது எழுச்சி தமிழர் அவர்களையே சாரும். அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.